வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து இப்போ ஆறாம் வகுப்பு கலைச்சொற்கள் பார்க்க போகிறோம். மொத்தம் ஒரு 59 கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம அதை ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இது எதிர்வரக்கூடிய TNPSC தேர்வுகளுக்கு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, குரூப் 4ஆக இருந்தாலும் சரி, இது நமக்கு மிக தேவையானதாக இருக்குது. நம்ம இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். வலஞ்சுழி அப்படின்னா கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இடஞ்சுழிங்கிறத வந்து ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இணையம் அது வந்து இன்டர்நெட். குரல் தேடல் வாய்ஸ் சர்ச். தேடுபொறி சர்ச் என்ஜின். தொடுதிரை டச் ஸ்கிரீன். கண்டம் கான்டினென்ட். தட்பவெப்பநிலை கிளைமேட். வானிலை வெதர். வலசை மைக்ரேஷன். புகலிடம் சாங்சுவரி. புவியீர்ப்பு புலம் கிராவிடேஷனல் ஃபீல்ட். செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட். ஆய்வு ரிசர்ச். மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர். கோள் பிளானட். ஔடதம் மெடிசன். எந்திர மனிதன் ரோபாட். செயற்கைக்கோள் சேட்டிலைட். நுண்ணறிவு இன்டெலிஜென்ட். கல்வி எஜுகேஷன். அஞ்சல் மெயில். ஆரம்ப பள்ளி பிரைமரி ஸ்கூல். குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க் CD. மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல். மின் நூலகம் இ லைப்ரரி. நூலகம் லைப்ரரி. மின் புத்தகம் இ புக். மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர். மின் இதழ்கள் இ மேகசின். மின் தூக்கி லிஃப்ட். நல்வரவு welcome. ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ். சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ். ஒப்பனை மேக்கப்.
சில்லுகள், சிப்ஸ். சிற்றுண்டி, டிஃபன். பண்டம், கமாடிட்டி. கடற்பயணம், வாயேஜ். பயணப்படகுகள், ஃபெரிஸ். தொழில் முனைவோர், ஆண்டர்பிரனர். பாரம்பரியம், ஹெரிட்டேஜ். கலப்படம், அடல்டரேஷன். நுகர்வோர், கன்சியூமர். வணிகர், மர்ச்சன்ட். நாட்டுப்பற்று, பேட்ரியாட்டிசம். இலக்கியம், லிட்ரேச்சர். கலைக்கூடம், ஆர்ட் கேலரி. மெய் உணர்வு, நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. அறக்கட்டளை, ட்ரஸ்ட். தன்னார்வலர், வாலண்டியர். இளஞ்சிலுவை, ஜூனியர் ரெட் கிராஸ். சாரண சாரணியர், ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ். சமூக பணியாளர், சோஷியல் ஒர்க்கர். மனித நேயம், ஹியூமானிட்டி. கருணை, மர்சி. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, டிரான்ஸ்பிளான்ட். நோபல் பரிசு, நோபல் பிரைஸ். சரக்குந்து, லாரி. நன்றி நண்பர்களே.